வணக்கம் தோழர்களே. ஒரு பத்திரிகைக்காரரை ஒரு சின்ன பையன் வச்சு பொளந்திருக்காங்க, விரட்டி விரட்டி வெளுத்திருக்கான். புத்திமதி சொல்லி மூளையில ஏறுற மாதிரி பாடம் நடத்தி அனுப்பி வச்சிருக்காங்க. வேற லெவல் சம்பவம். நம்ம குட்டி ஸ்டோரியில தெரிக்க விடுற சம்பவமே அதான். இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப பகல்காம் தாக்குதல் நடக்குதுங்க. பகல்காம் தாக்குதலுக்கு எதிர்வினையாட்டிட்டு இருக்கு இந்திய ராணுவம். பாகிஸ்தானினுடைய எல்லை பகுதியில் இருக்கிற பயங்கரவாதிகளினுடைய கூடாரங்களை தாக்கிட்டு இருக்கு. அது பயங்கரமா போயிட்டு இருக்கு. நாம பாதுகாப்பா இருக்கணும் நமக்கு டீச் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. பத்திரிகையினுடைய வேலை என்ன? நேர்மையா உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது. நேத்து பூஞ்ச் பகுதியில நம்ம ஆளுங்க அடி வாங்கிட்டு கிடக்கும் போது, நிறைய பேர் செத்த போது, இந்தியர்கள் செத்த போது வேடிக்கை பார்த்தது இந்த ஊடகங்கள். இந்த கோடி மீடியா எப்பவுமே ஜால்ரா மீடியாவா இருக்கும். அதனால எவன் சத்தாலும் இந்த உருட்டுற மேட்டரா போட்டு உருட்டிட்டு கிடக்கும். புரியுதுங்களா? இந்த மீடியா தான் சாமானிய மக்களை கிண்டலும் கேலியுமா போய் அப்படி கேள்வி கேட்டு மிரட்டுறாங்களாம். எல்லாரும் அப்படி பயந்துருவாங்களாம். எல்லாரும் பயப்பட மாட்டானுங்க. இப்பெல்லாம் எல்லாருக்கும் அறிவு வந்துருச்சு. சோசியல் மீடியா வந்த பிறகு பல விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க, உண்மையை உணர்ந்துக்கிறாங்க. அப்படிதான் ஒரு தம்பி, ஒரு குட்டி பிள்ளை, அவன் பீகாரை சேர்ந்தவன். அவன் பேரு முகமது கஃப். அவன் பேரு. இந்த முகமது கஃப் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பையனை கூட்டமா நிக்கிறாங்க. ஒரு பத்திரிகைக்காரர் போய் சந்திக்கிறார். சந்திச்சு, தம்பி உன் பேர் என்ன? முகமது கஃப். எங்க இருக்க? உன் ஊர் எது? பீகாரு. சரி, இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குதே, நீ நீ வந்து இந்தியா வாழ்கன்னு சொல்லுவே, பாகிஸ்தான்? நான் இந்தியா வாழ்கன்னு சொல்லுவேன், அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. நீ பாகிஸ்தான் வாழ்கன்னு சொல்ல மாட்டியா? ஏன்னா முஸ்லீமா, அதனால பத்திரிகைக்காரன் வந்து திரிக்கிறாராம், நீ பாகிஸ்தான் வாழ்வன்னு சொல்ல மாட்டியா? No, I'm Indian. அந்த பையன் இந்தியில சொல்றான், நான் இந்தியன் யா, நான் ஏன் பாகிஸ்தான் வாழ்கன்னு சொல்ல போறேன்? அவன் வீ திரும்ப வம்புழுக்கிறாரு அந்த ஆளு. பாகிஸ்தான் அழிக்கணும்ல, பாகிஸ்தான் ஒழிக சொல்லுங்க, பாகிஸ்தான் அழிக்கணும்னு சொல்லுங்க அப்படின்னு அந்த பையனை கேட்கும்போது, எதுக்குங்க பாகிஸ்தான் அழிக்கணும்? இங்க நம்ம இருக்கிறோம், அங்க அவங்க இருக்கிறாங்க, எதுவுமே தெரியாத அந்த மக்களும் அங்கேயும் இருப்பாங்க இங்கேயும் இருப்பாங்கல்ல. நீங்க போர் புரிஞ்சீங்கன்னா ரெண்டு பேருக்குமே பாதிப்பு தானே. மக்கள் வாழ்றதுக்கு உரிமை இருக்குல்ல, அதை நீங்க எப்படி கெடுப்பீங்கன்னு கேக்குறாங்க. எனக்கு ஆச்சரியம். ஒரு மனுஷன் உயிர் வாழ்றது உரிமைங்க அவனுக்கு, அதை எப்படி நீங்க கேட்பீங்கன்னு கேக்குறான் ஒரு பச்சை குழந்தை. எனக்கு பதக்குன்றது செடி, பத்திரிகைக்காரங்களுக்கு இல்லாத மூளை அந்த பச்சை குழந்தைக்கு இருக்கியா அப்படின்னு பாத்துட்டு இருக்கும் போதே உடனே இவரு, உனக்கு வெக்கமா இல்ல, கேவலமா இல்ல, பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றியா அப்படின்னு கேக்குறாரு. உடனே இவர் சொல்றாரு, நான் பாகிஸ்தானுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணலங்க, மனுஷங்க மேல அடிக்காதீங்கன்னு சொல்றேன், நீங்க ஏன் அதை ஏன் பாகிஸ்தான் சப்போர்ட் பண்றேன்றீங்க? பகல்காம் தாக்குதலை வச்சுக்கிட்டு பத்திரிகைக்காரங்க நீங்க என்ன பண்ணீங்க? இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கு இடையே சண்டை மூட்டி விட்டு, முரண்பாடை மூட்டி விட்டு, அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு ஒண்ணுக்கு ஒண்ணு நிக்கிற மாதிரி கேவலமான கேடுகட்ட வேலையை நீங்க செய்யல. நீங்க வந்து என்கிட்ட இது கேவலம் இல்லையான்னு கேட்கலாமா அப்படின்னு கேட்டுவிட்டாங்க.
அசிங்கமா போச்சு குமார் தான். என்ன நினைச்சுக்கிட்டாரு இவரு, சின்ன பையன் தானே, முஸ்லீம் பையன் தானே, மிரட்டி பார்ப்போம் அப்படின்னு நினைச்சவன் அவன் நல்லா வச்சு செஞ்சு விட்டு போயிட்டான். கேட்டது நாக்க புடுங்கி இருக்கிற மாதிரி கேள்வி. ஏண்டா இங்க ஒரு கலவரம் நடக்குது, இங்க ஒரு பயங்கரவாதி வந்து துப்பாக்கியால சுட்டுட்டு போறான், துப்பாக்கியால சுட்டுட்டு போன பயங்கரவாதியை கேட்க உனக்கு தும்பு துப்பு இல்ல, இந்த பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஒன்றிய அரசை கேட்க உனக்கு வக்கு இல்ல, ஆனா நீ என்கிட்ட வந்து நின்னுகிட்டு நீ என்ன பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றியா, நீ என்ன இந்தியன் இல்லையா அப்படின்னு கேக்குறியா, நீ என்ன யோகியன் அப்படின்னு அந்த பையன் பொளந்து விட்டாப்ல. இந்தியாவுல இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பகைய மூட்டுற உங்களுக்கே வெக்கம் இல்ல, நீங்க ஏங்க ஏன்ட்ட வெக்கம் இல்லையான்னு கேக்குறீங்க அப்படின்னு மூஞ்சிக்கு நிறைய கேட்டான். கேவலமா போச்சு, அசிங்கமா போச்சு அந்த பத்திரிகைக்காரருக்கு. அதுலயும் என்ன முட்டாத்தனமா பேசுறேன்னு, ப்ரோ எனக்கு மூளை இருக்கு, என்னவா ப்ரோ எனக்கு மூளை இருக்கு, சரி சாத்துங்க. கோடி மீடியா சங்கி மீடியாவை கழட்டிக்கிட்டு அடிச்சிருக்கான் அந்த குழந்தை. ப்ரோ எனக்கு மூளை இருக்கு ப்ரோ, அசிங்கமா போச்சு பாருங்களேன்.
पाकिस्तान जिंदाबाद।
जिंदाबाद।
शर्म नहीं आ रही?
क्यों शर्म आएगी?
पाकिस्तान को खत्म नहीं करना चाहिए?
हाँ, नहीं करना चाहिए।
भारत देश जिंदाबाद है नहीं है और पाकिस्तान जिंदाबाद है नहीं है।
है है, सब अपनी जगह पे सब जिंदाबाद, तुम भी अपनी जगह पे जिंदाबाद।
आपका नाम, आपका नाम क्या होगा? आपका नाम क्या होगा?
कैफ।
कैफ। पूरा नाम?
कैफ, मोहम्मद कैफ।
कहाँ से हैं आप?
मैं बिहार से हूँ।
बिहार से। आपको थोड़ी सी भी शर्म नहीं आ रही कि भारत देश में रहने के बावजूद आप पाकिस्तान का समर्थन कर रहे हो कि कैसे खत्म होगा पाकिस्तान?
अच्छा, आप ये न्यूज बना रहे हो तो आपको शर्म नहीं आ रही कि क्या न्यूज बना रहा हूँ? हाँ, आपको शर्म नहीं आ रही है कि न्यूज बना के सबको फैला रहे हो हिंदू मुस्लिम के बारे में? हिंदुस्तान का समर्थन क्यों करना? आप पहले हमें जवाब दीजिए, उसके बाद हम कुछ बोलेंगे। तुम जो बोल रहे हो वहाँ भी आदमी है, यहाँ भी आदमी है, वहाँ भी मुस्लिम है, वहाँ भी हिंदू है, यहाँ भी हिंदू है, सब तो है इंसान। तो क्यों सबको खत्म करना पहले ये बताओ, क्यों करना? सबको जिंदगी जीने का हक है, सबको हक है, तो क्यों खत्म करना?
आप पाकिस्तान का समर्थन करते हैं?
हाँ, कहीं आप जाओगे वहाँ, कहीं आपको खत्म कर दिया तो हो गया काम।
आप आप, आप पाकिस्तान का समर्थन करते हैं?
हाँ करते हैं,
तुम भारतीय नहीं हो, तुम भारतीय नहीं हो।
भारतीय है। आप जो बोल रहे हो इस देश को खत्म करो, उस देश को खत्म करो, तो सब में तो इंसान ही रहते हैं।
तो मेरे को छोटी सी चीज जाननी थी, ये आपको सिखाया किसने?
हाँ। दूर यार, सिखा के जगह यार, दिमाग है यार।
ப்ரோ நாங்க இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், ஆனா எல்லா மனுஷங்களும் நல்லா இருக்குன்னு நினைப்போம்ல, அதானே சரி அப்படின்னு கேட்டான் பாருங்க. வேற லெவலுங்க, வேற லெவலு. பெரியவங்க கூட உணர்ச்சி வசப்பட்டு நம்ம எதையாவது பேசி போடுறோங்க. ஆனா அந்த சின்ன குழந்தை எவ்வளவு அற்புதமா, எவ்வளவு அழகா ஒரு அரசியலை, ஒரு மனித நேயத்தை, மக்களை பத்திய அவ்வளவு அழகா மீடியாக்களுடைய கேடுகட்டத்தனத்தை போட்டு உடைச்சு திரும்ப பதிலு கேள்வி கேட்டு வேற லெவல் சம்பவம் பண்ணிவிட்டாங்க. எனக்கே ஆசையா இருக்கு அந்த குழந்தைய பார்க்கும்போது. பத்திரிகையெல்லாம் ஜாக்கிரதை.